வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
வந்தருள்வாய் தமிழ் மகளே, ஆமாம் தமிழ் மகளே.
ஆமாம், தமிழ் மகளே.
உயிரை தந்தவளே, உணர்வாயானவளே, தந்தருள்வாய் எங்களுக்கு, ஆமாம் தந்தருள்வாய் எங்களுக்கு.
ஆமாம், தந்தருள்வாய் எங்களுக்கு.
ஆமாம் முன்னருளை தந்தருள்வாய் எங்களுக்கு.
ஆமாம், உணர்வை தந்தருள்வாய் எங்களுக்கு.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
வந்தோரெல்லாம் கேட்டு மகிழ, ஆமா வந்தோரெல்லாம் கேட்டு மகிழ.
ஆமாம், வந்தோரெல்லாம் கேட்டு மகிழ.
நல்ல கதை சொல்ல போறேன், ஒரு நல்ல கதை சொல்ல போறேன். தன்னனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட. சொல்ல போறீங்க நீங்க என்ன கதை சொல்ல போறீங்க? தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கு. நீங்க என்ன கதை சொல்ல போறீங்க?
சரி சரி சொல்றேன் சொல்றேன். ஒரு மரத்தை பத்தி கதை சொல்ல போறேன்.
அப்படியா அண்ணன்?
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
ஒரு ஊர்ல ஒரு பையன் இருந்தானாமா. விளையாட ஆள் இல்லாம ஏங்கிட்டு இருந்தானாமா.
ஐயோ, அட பாவமே அந்த பையன்.
அந்த ஊர்லயே ஒரு காடு இருந்துச்சாமா. அங்க ஒரு மரம் இருந்துச்சாமா. அவன் அங்க போய் மரத்தில் ஏறி விளையாடினானாமா.
உம்.
பழங்களை பறிச்சு உண்டானாமா.
உம்.
மரத்துக்கு கீழே ஓய்வெடுத்தானாமா.
உம்.
மிகவும் மகிழ்ச்சியா இருந்தவனை பார்த்து அந்த மரமும் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சாமா.
உம்.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
அவன் அடிக்கடி அந்த மரத்துக்கிட்ட வர்றதும் விளையாடுவதுமாக இருந்துச்சு. அவன் வருகை மரம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும். தன் கனிகளை அவன் உண்பதற்கு பறித்து கொடுக்கும். அப்படியே இருவரும் நண்பர்களானார்கள். தன்
அட, இங்க பாருங்க அண்ணே.
உம் தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
ஒரு நாள் பார்க்க வராவிட்டாலும் இருவருக்கும் ஒரு ஏக்கம் ஆரம்பித்து விட்டது. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமாம், வில்லினில் பாட.
சில மாசங்களாக அவன் மரத்தை பார்ப்பதற்கு வரவே இல்லையாமா. அவன் அந்த அந்த மரம் ரொம்ப கவலைப்பட்டு தன் கிளைகளை சுழற்றி சுழற்றி அவன் வருகையை எதிர்பார்த்து நின்றது.
அந்த பையனுக்கு என்னென்ன ஆச்சு?
ஒன் ஒண்ணும் ஆகல. சில நாட்கள் கழித்து வந்தான். முன்பை விட வளர்ந்திருந்தான். அவனை பார்த்த அந்த மரம், வா நண்பா, என் மேல் ஏறி விளையாடு, கனிகளை உண்டு மகிழு என்றிருந்துச்சாமா.
அடடா அடடா
அதுக்கு அந்த பையன் அதுக்கு அந்த ஆவலுடன் பையன் சொன்னான், எனக்கு அதில் விருப்பமில்லை மரமே, நான் பெரியவனாக வளர்ந்து விட்டேன், பள்ளி செல்ல ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு விளையாட பொம்மை தான் வேணும், ஆனா அதை வாங்க என்னோட காசு இல்லையேன்னு சொன்னானாமா.
அடடா, நம்ம பசங்க புத்திய பாருங்க, நான் மரத்துக்கு கூட பணம் கேக்குறாங்கன்னு. அதுக்கு அந்த மரம் என்னென்ன சொல்லுச்சு?
மரம் உடனே, நண்பா ஏன் வருத்தப்படுற, என்னோட கனிகளை எடுத்துட்டு போய் வித்து அதுல வர காசுல பொம்மை வாங்கிக்கோன்னு சொல்லிச்சாமா.
அதுக்கு அந்த மரம் என்னென்ன சொல்லுச்சு?
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் பாட.
மறுபடியும் சில மாசமா அவன் மரத்தை பாக்குறதுக்கு வரவே இல்ல. ரொம்ப மரம் ரொம்ப கவலைப்பட்டுச்சு.
மறுபடியும் அவனுக்கு என்னென்ன ஆச்சு? ஏன் வரல?
எங்க போக பயப்பட. கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அவனை பார்த்த மரம், வா நண்பா விளையாடலாம்னு கூப்பிட்டுச்சு. அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
அதுக்கு அவன் என்னென்ன சொன்னான்?
மரத்தில் ஏறி விளையாட நான் பச்சை குழந்தையா, எனக்கு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு, வீடு கட்ட மரம் தேவைப்படுது, அதுக்கு அதுக்கு என்ன பண்றேன்னு தெரியாம அந்த மரத்துக்கிட்ட சொன்னானாமா.
அதுக்கு அந்த மரம் என்னென்ன சொல்லுச்சு?
நண்பா என்னோட கிளைகளை கொஞ்சம் வெட்டிக்கோ, அதை வச்சு நீ வீடு கட்டிக்கோ அப்படின்னு சொன்னானாமா. மரம் கிளைய அசைக்க அவ எல்லா கிளைகளையும் வெட்டிட்டு போயிட்டானா. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் பாட.
மறுபடியும் சில மாசமா அவன் மரத்தை பாக்குறதுக்கு வரவே இல்ல.
மறுபடியும் அவனுக்கு என்னென்ன ஆச்சு? ஏன் வரல?
பழைய குருடி கதவை தொரடிங்கிற மாதிரி கொஞ்ச நாள் கழிச்சு வந்தான். அவனை பார்த்த அந்த மரம், வா நண்பா, இப்பதான் உனக்கு வழி தெரிஞ்சுச்சா, ஏன் சோகமா இருக்க, என்ன வேணும் கேளு, என்னால முடிஞ்சதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லுச்சாமா.
அதுக்கு அது அந்த மரம் என்னென்ன கேட்டிருப்பான்?
அவன் என்ன கேட்டான் தெரியுமா?
அவன் என்னென்ன கேட்டான்?
மரமே, படகு ஒண்ணு செஞ்சு ஓட்டணும்னு ஆசையா இருக்கு, அதுக்கு மரம் ஒண்ணு தேவைப்படுது, அந்த மரம் வாங்க பணம் தேவைப்படுது, அவ்வளவு பணத்துக்கு நான் எங்க போவேன்னு சொன்னானாமா. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் பாட.
மரம் சொல்லுச்சாமா, நண்பா என்ன வெட்டிக்கோ, என்ன படகா செஞ்சு சந்தோஷமா இரு, ஓ மகிழ்ச்சி தான் ஏன் மகிழ்ச்சின்னு சொல்லுச்சாமா.
அடடா, அந்த மரத்துக்கு வர எனக்கு உனக்கு அளவே இல்லைன்னு.
ஆமா உண்மைதான். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் பாட.
மறுபடியும் சில வருஷமா அவன் மரத்தை பாக்குறதுக்கு வரவே இல்லை. மரம் ரொம்ப கவலைப்பட்டு அழுதுச்சு.
மறுபடியும் அவனுக்கு என்னென்ன ஆச்சு?
அவ கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வந்தான். அவனை பார்த்த அந்த மரம், அவன் வயதாகி போய் தளர்ந்து தளர்ந்து வந்து அவனை பார்த்த அந்த மரம், அப்பா என்கிட்ட கிளைகளும் இல்லை, பழங்களும் இல்லை, என்னுடைய உடலும் இல்லை, இருந்தாலும் நீ கேளு, உன்னால எனக்கு முடிஞ்சா தரேன் என்று சொல்லிச்சாமா.
ம். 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 அதுக்கு அந்த மரம் அதுக்கு அவன் என்னென்ன கேட்டிருப்பான்?
அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
சொன்னா,
மரமே, உன்கிட்ட இருக்க எல்லாமே எப்படி போச்சோ அதே மாதிரி என்கிட்ட இருக்க எல்லாமே போச்சு, நான் வயதாகி போய் ஓய்வுக்காக ஏங்குகிறேன்னு சொன்னானாமா.
அப்படியா அண்ணே?
மரம் உடனே, ஏன் நண்பா வருத்தப்படுற, என்னோட கீழே என்னோட கட்டை மேல அமர்ந்துக்கோ, கொஞ்சம் வேர்கள் மீதி உள்ளனவா அதை கூட நீ கால் வைக்க பயன்படுத்திக்கோ, ஏதோ என்னால் உனக்கு முடிந்ததே என்று சொன்னானா சொல்லிச்சாமா அந்த மரம்.
அதுக்கான அடடா, மரத்தோட எனக்கு ஒரு அளவே இல்லைண்ணே.
அவன் அந்த கட்டை மேல அமர்ந்து அந்த வேர்கள் மீது கால் வைத்துக் கொண்டான். தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் வர.
அந்த மரத்திற்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சியாமா. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, மில்லினில் வர.
நம்ம வில்லுப்பாட்டு ஆரம்பிச்சு ரொம்ப நேரமாச்சு, முடிச்சுக்கலாமா? இது வரைக்கும் மரத்தை பத்தி சொன்ன கதையை பொறுமையா கேட்ட நண்பர்கள் அனைவருக்கும் இறைவன் எல்லா நலமும் வளமும் பெற்று இயற்கை காப்பாத்தி வாழ்வாங்க வாழணும்னு விடைபெறுகிறோம். அம்மா வாழ்த்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். மறந்தான் மறந்தான் ஏனோ அதனை மனிதன் மறந்தான்.
மறந்தான் மறந்தான் மனிதன் ஏதோ மனிதன் மறந்தான் மறந்தான்.
நன்றி.
நன்றி.